நாங்கள் எப்படியாவது பார்த்துருவோன்னு வந்துட்டோம். ஏன் தம்பி? சரி கண்ணு, வரண்டா மற்றவங்க சொல்லுங்கள். வீட்டில் தம்பி அவர் வீட்டுக்காரர் வந்தார். அக்கா வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேங்க.
மைக் சின்னம் மறந்துடாதீங்க, உங்களுக்கு கொடுத்துருக்காங்க.
எங்கள்
ரெண்டாவது
பெண்களின் பேர் ஆதரவோட இந்த வாட்டி ஈரோடு
பசங்கெல்லாம் இதுக்கு தான் பசங்க எதுவும் எல்லாரும் இவங்க தான் எங்களுக்கு தான் போடுவாங்க.
இரு இரு பசங்கள்லாம்
கிழக்குல ஜெயிக்கணும்.
எல்லாருமே எல்லாம் இதுக்கு தான், சீமானுக்கு தான். ஒன்றும் கவலைப்படாதீங்க.
ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப ரொம்ப மகிழ்ச்சிங்க அக்கா.
சரி, போயிட்டு.
சரி போயிட்டு வரேங்க. அண்ணா வணக்கம், நான் தான் நிற்கிறேன், ஒரு வாய்ப்பு கொடுங்கண்ணா. சரிங்களா?
எனக்கு இந்த வீடு மட்டும் ரெடி கொடுங்க. வீட்டை எடுத்துட்டாங்க, கட்டித்தரல சீமாக்காரங்க.
ஆ ஆ
எனக்கு நீங்கள் கேட்டால் கட்டி
முதல்ல ஏற்கனவே டெரஸ் போட்டிருந்ததா? அவங்க அரசு கட்டி கொடுத்தது தானா?
இல்லைம்மா, நாங்களே கட்டிக்கிறது.
இல்லை, இவங்களே கட்டிக்க.
நீங்களே கட்டிட்டு தான். எதை எங்கேருந்து எடுத்தாங்க?
ரெண்டு வீடு இருந்துச்சு, இதே நேரத்தில் இன்னொரு வீடு இருந்துச்சு, எடுத்துட்டாங்க.
ஓ, அந்த பக்கம் இருந்ததை எடுத்துட்டாங்களா?
அதையும் இடிச்சிட்டாங்க. நானும் மறுபடியும் கட்டிக்கிறேன். கட்டித்தரேன்ட்டு இடம் காட்டுறேன்ட்டு காட்டல. ஆறு மேயரும் சொல்லிட்டாரு, அமைச்சர் முத்துசாமி சொல்லியிருக்காரு, இங்கே கவுன்சிலரு இந்த சத்தியவேல் கவுன்சிலர் அவங்களும் சொல்லியிருக்கிறாங்க.
சத்து இல்லை.
ம்
அதனால் நான் நீங்கள் தெரிவித்து எனக்கு கட்டி
சரிண்ணா, சரிண்ணா, பார்த்துக்கலாம், உறுதியாக பார்த்துக்கலாம்.
சரிம்மா,
அது ஒன்றும் பெரிய இதில் பார்த்துக்கலாங்க.
நான் அந்த வீடியோ வேணால் தரேங்க, செல்ல போட்டுக்கலாம். எங்கள் வீட்டில் இருக்குது வீடியோ, இந்த வீடியோ இடித்த வீடியோ இருக்குது,
சிறப்பு. இரு இரு. ம் ம்
ஆ சரி வைங்க, அது பார்த்துக்கலாண்ணா நம்ம.
தரேங்க.
சரிங்களா? ஏன்னா ஒவ்வொரு இடத்துல பார்க்கும்போது அந்த என்ன கோரிக்கைன்னு வைக்கிறாங்க, நான் அதை உள்வாங்கிட்டு தான் வர்றேன். கண்டிப்பாக உங்களுதுலேயே செஞ்சிடலாங்க. சரிங்களா? சரிண்ணா. அந்த அக்காவை கூப்பிடவா?
ஆ, நம்பர் இருக்கு.
ஆ இருக்கு,
காலைல பேசுனீங்கன்னு சொன்னாங்க.
காலைல பேசுனேன்.
உங்களை பார்க்கலாம்ல வந்தேன்னு சொன்னாங்க.
ஆமாம் சொன்னேன் நீ மறுபடியும்.
ஆ சொன்னேன் சொன்னேன். நான் நேரில் முன்னால் வந்துட்டேன். நான் முன்னால் வந்துட்டு யார் யார் இருக்கிறாங்கன்னு பார்த்துட்டு என்ன சொல்லியிருக்காங்க?
ஆ வீடு இங்கே தானே அக்கா வீடு.
வீடு தரணும், வீடு தரணும்,
வீடு வேறு வீடு தரேனா?
அதாவது எப்படின்னா, அந்த மழை வந்தது இல்லை,
எதுவுமே தரணும்.
ஆ
மழை வந்தப்போ பின்னாடி எல்லாம் தூர் வாடுறதுக்கு வண்டி போகிறதுக்கு இடம் இல்லை.
ஆ
கண்ணு வணக்கம்டா.
வண்டி போகிறதுக்கு இடம் இல்லைன்னு சொல்லி வீடை இடிச்சிட்டாங்க.
ஆ
ஆ வாங்க வாங்க,
நம்ம போகலாம்.
நம்ம போய் பார்த்துட்டு இருக்கலாமா?
பார்த்துட்டு
சரி அண்ணா, உறுதியாக செய்வோம். சரிங்களா? இப்போ நான் போய் கேட்டேனே,
அதுங்கக்கா வண்டி போகிறதுக்கு வந்து வழி வேணும்னு சொல்லிட்டு இடிச்சிருக்காங்க.
இடிச்சிருக்கேன். அப்புறம் போகலை வண்டி.
மறுபடியும் வண்டியெல்லாம் போயிட்டு வேலையை முடிச்சுட்டு வந்துட்டாங்க தூர் வாரதுக்காக.
செஞ்சு கொடுக்கணும்ல.
இடம் செஞ்சு கொடு.
இப்போ வீடு அவங்க கட்டி கொடுக்கல.
இல்லை ஒரு அவங்க வேலைக்காக வீடு இடிக்கிறதுங்கிறது எவ்வளோ பெரிய தப்பு.
அதுதான் இப்போ சிக்கலாம்.
ஒரு குடியிருக்கக்கூடிய அந்த இது
கண்டிப்பாக நீங்கள் வாக்கு செலுத்துங்க, அதிகாரத்துக்கு வந்தால் நம்ம கண்டிப்பாக அதை செஞ்சு கொடுப்போம். ஆ
செஞ்சிடலாங்கண்ணா, அது ஒன்றும் சிக்கல் இல்லை, பார்த்துக்கலாங்க. சரியா? நீங்கள் கவலைப்படாதீங்க.
அம்மா.
இப்போதைக்கு இன்னொரு 15 நாளில் மாற்றம் வந்துடும். நீங்கள் ஓட்டு போட்டால் உடனே என்னைக்கு பண்ணிடுறாங்க அடுத்த நாள். கண்ணு மைக் சின்னம் அண்ணன் சரி சரிங்க, சரிண்ணா போயிட்டு வரேங்க. நல்லா இருக்கு. வாங்கிட்டீங்களா துண்டறிக்கை? ஒரு வாய்ப்பு கொடுங்க, நான் தான் நிற்கிறேன். மைக் சின்னம் சரிங்களா? மாற்றத்தை கொடுங்க. இந்த குழந்தைங்களாம் நாளைக்கு நல்லா இருக்கணும், அரசியல் இங்கே சரியாக இருக்கணும்ல, அந்த வேலையை நம்ம செஞ்சு வைப்போங்க. சரிங்களா? சரி வரேங்க்கா. வேட்பாளர் ஒரு வாய்ப்பு கொடுங்க அக்கா. வணக்கம். நான் தான் வேட்பாளர்.
எல்லாமே இதுதான், நாங்களாம் ரசிக்கிறோம், நீங்க சொல்லவே வேணாம்.
நீங்கள் அதை விட எனக்கு என்ன வருத்தங்களா, எல்லா பகுதியை விட சாக்கடை நம்பி கிடக்குதுங்க.
ஆமாம், நீங்கள் வருத்தவே பட வேணாம்.
ஆ எல்லா ஒரு
எங்கள் 9 ஓட்டு யார் போடுறாங்க, எங்கள் 9 குடும்ப ஓட்டு இவருக்கு தான் போடுவோம். ஏன்னா சீமா தான் எங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப சந்தோஷங்க்கா, மகிழ்ச்சி வரேன். ரொம்ப நன்றி. ஆ போயிட்டு வரேங்க்கா அண்ணனுக்காக.
சரிங்க,
ஆ
நீங்கள் சொல்லவே வேணாங்க, நாங்களாம் ரசிகர் போடுவோம்.
சரிங்கக்கா, ரொம்ப சந்தோஷம். ஆ
அவரோட பேச்சு திறமையே நாங்கள் போடுவோம்.
சரிங்கக்கா, சரி
அண்ணா வருவாருங்க. இந்த ஒரு 10 நாள் இங்கதான் இருக்க போறாரு.
சரிங்க.
நீங்க வாய்ப்பு இருந்தா வாங்க. சரி.
சரிங்கக்கா.
கண்டிப்பா வரேங்க, போட்டுங்க. கண்டிப்பா வரேங்க, வாங்க.
வரேன் சார்.
அதான் இல்லை, நான் கவிதா.
கவிதா தான் அங்கே இருக்காங்களா? சிக்கனு மைக் சின்னடா. ஜானகி அக்காவே சொல்லிட்டாங்க, நீ நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. சரியா டக்குன்னு. ஆ சரி வாய்ப்பு.
கொஞ்சம் பண்ணி மாற்றி போடு சாமி, புரியுதா? செல்வனை சொல்லிட்டு இருக்கிறாரு, அதை பார்த்து செய்யுங்க.
சரிங்கண்ணா.
நம்ம கவுன்சிலர் இருந்தாலும் நம்ம வேணாம் போய் கேட்கணும். அது மாதிரி இவங்க, புரியுதா?
சரி.
வச்சுமா இந்த நாம் தமிழ் வந்திருக்காங்க. வந்துட்டியா? குடி வந்துட்டியா?
இவங்க தான் லதாங்களா?
இவங்க நம்ம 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 பூத்தில் இருக்கிறவங்க இவங்களாம்.
ஓ ஓ சரிங்கண்ணு. அக்கா மைக் சின்னம் ஒரு வாய்ப்பு கொடுங்க, அப்புறம் பாருங்க மாற்றத்தை.
நம்ம கட்சி நிற்கலாம் சீமான் செல்வனை சொல்லிட்டு இருக்கிறாரு.
சரிங்க
சரி, பண்ணிட்டு விடுங்க.
சரி, வாய்ப்பு கொடுங்க உங்கள் பொண்ணுக்கு மைக் சின்னம். சரிங்களா? சரி வரேங்க. அம்மா இந்த சின்னம் ரெண்டாவது பட்டன் இருக்கு, ஒரு வாய்ப்பு கொடுங்க உங்க மகளுக்கு. சரியா? உள்ள பாப்பா இருக்கா லதா?
உள்ள போங்கக்கா.
இல்லை அவங்க வேலையா இருப்பாங்களாட்டுருக்கு.
இல்லை போங்க போங்க சும்மா.
அவங்க எப்படி சாமி இருக்க? அழகா பார்க்குறா என்னன்னு.
எல்லாரும் வந்திருக்காங்களே நம்ம வீட்டுக்கு.
மைக் சின்னண்டா வாக்கு எண்ணத்துல ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடியது.
என்ன
ஆ சரிங்க வரேன், மீண்டும் வருவேன்.
சரிங்க.
சரியா?
கண்டிப்பா வாங்க. சரிங்க.
எப்படி நிற்கிட்டுங்க? இப்படியாங்களா? கிழக்கு பார்த்து
இதுல இல்லை, ஒரு சில பேர் இந்த திருஷ்டி கழிக்கிறது இருக்காங்க.
ரொம்ப மகிழ்ச்சி. தாண்டி வரணுங்க.
ஆமா, அது
ரொம்ப மகிழ்ச்சிங்கம்மா. உங்களோட அன்புக்கும் வாழ்த்துக்கும் ரொம்ப நன்றி கடன் பட்டிருப்பேன்.
சரி, நாங்களும் அப்படித்தாங்க.
ஆமாங்க, நீங்கள் ஒன்றும் கண்கலங்காதீங்க. ஜானகி உங்கள் பொண்ணோட உங்கள் பொண்ணோட நான் இன்னொரு பொண்ணாக இருப்பேன், சரிங்களா?
சரி.
ரெண்டு பேரும் சேர்ந்து செஞ்சால் சில வேலைகளை செய்ய முடியும்.
சரிங்க.
ஒன்றும் கண் கலங்காதீங்க, பார்த்துக்க. நாங்கள் இருக்கணும் இல்லை, நீங்கள் எதுக்கு கண் கலங்கணும்? நீங்கள் கவலையப்படாதீங்க. நீங்கள் இவ்வளோ தூரம் எங்களை வளர்த்தி எல்லாம் பண்ணியிருக்கீங்க. ஒரு இம்மி அளவு கூட நீங்கள் வருத்தப்படக்கூடாது. நீங்கள் எல்லாம் போட்டதற்குரிய அம்மா, சரிங்களா?
சரி சரிங்க.
சரிங்களா? சரிங்கம்மா, போயிட்டு வரட்டுங்களா? நம்மகிட்ட
நோட்
இதை போட்டுங்க.
சரி, போயிடுங்க.
நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் சீமான் அண்ணன் வச்சு கேட்டிருப்பீங்க.
சொல்லிடாதீங்க.
இவங்க ஜானகி அக்கா சொல்லிட்டாங்க, அதனால ஒரு வாய்ப்பு கொடுங்க. மைக் சின்னம் தம்பி, ஒரு வாய்ப்பு கொடுங்க மைக் சின்னம். சரி, வரேங்க. முக்கியம் தானே, ஓட்டு போடுறது நம்ம கடமை தானே. நீங்கள் எத்தனையோ அரசியல் களங்களை பார்த்துருப்பீங்க, மூத்தவங்களா இருக்கீங்க. ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய இந்த பட்டன் அமுத்துறீங்களா? அதுக்கான ஒரு வாய்ப்பு இயற்கையே கொடுத்துருக்குது.
சரிங்க சரிங்க.
இந்த ஈரோட்டு கிழக்கில் நாம் தமிழர்னா முதல் வெற்றி கொடுக்கக்கூடிய மக்கள் நீங்களாக தான் இருப்பீங்க.
சரிங்க.
அது பெருமைக்குரிய ஒரு விஷயம், சரிங்களா?
போடுறேன் போடுறேன் போடுறேன்.
போயிட்டு வரேங்க.
ம் சரி.
நான் நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளர் சீதாலட்சுமி, சின்ன மைக் சின்னம், ஒரு வாய்ப்பு கொடுங்க.
மதிப்புலா? புரியுதா?
சரி தங்கம், போயிட்டு வர சாமி.
பாய் சொல்லு, பாய் சொல்லு.
என்ன வணக்கம்டா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கிறேங்க.
சொல்லியிருப்பாங்க ஜானகி.
சொன்னாங்க சொன்னாங்க.
மைக் சின்னம் ஒரு வாய்ப்பு கொடுங்க.
ம் சரிங்கம்மா.
உங்கள் பொண்ணு நான் தான் நிற்கிறேன், சரிங்களா?
சரிங்கம்மா.
சரி, போயிட்டு வரட்டுங்களா?
நீங்கள் வந்து இதில் ஆதரவாக நின்னீங்கன்னா எங்கள் ஓட்டு உங்களுக்கு தான்.
சரி, கண்டிப்பாக இங்கே வந்து என்ன தேவையோ அதை நான் செய்து கொடுக்கக்கூடியா இருப்பேன், சரிங்களா?
சரிங்க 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 சரி.
சரி, வரேன்.
நீ காய்க்கு போய்கிட்டு இருந்தேன் நான். காய்க்கு போய்
இல்லைம்மா, நான்
பழனிமாக்கா
நல்லா இருக்கீங்களா?
போடு.
வாட்டெல்லாம் பண்ணி கொடுத்துருங்க.
ஆ நல்லா
ஆ,
அவ்வளோதான் நிற்கிது.
அதுக்கு தான் நம்மளுக்கு
மைக், மைக்குங்க.
ஆமாக்கா,
ஏன்னா ரெண்டே பேர் தான் நிற்கிறோம். ஒன்று உதயசூர்யா, இன்னொன்று மைக்கு. அப்போ நீங்கள் போடுறது மைக்கு, நம்ம மைக், சரிங்களா?
போடு. சரி,
நான் வரேன், முன்னூத்தி நாள் வரேன்.
வா வா வா.
ம், சொல்லுவாங்க.
ம்
போயிட்டு வரேன்க்கா.
அப்புறம் சொல்லவே வேண்டியதில்லை.
யாரு போனால் பார்த்து தானே போகணும்.
ஆமாம், கரெக்ட்.
அதான் சரிங்கண்ணா. அதுக்கு ஒன்று என்ன வாழ்த்துறேன் உன்னைய. ஏன்னா ஒரு வேட்பாளர் இதை செய்வாங்களா செய்ய மாட்டாங்களா, இந்த மண்ணுக்கான சிக்கல் என்ன, எதற்காக அவங்க நிற்கிறாங்க, சட்டமன்றத்தில் போய் இந்த சிக்கலை சொல்லி ஒரு சட்டம் இயற்றுவாங்களா, இதை தெரிஞ்சு போகணும்னு நினைக்கிற பொண்ணுக்கு என்னோட உண்மையிலுமே வந்து வாழ்த்துக்கள். இது இப்படி தான் இருக்கணும். சரி, வரேங்கண்ணே.
ஓகேம்மா.
ஆ
மகராசியாக ஜெயிக்கணும்.
சரி.
மகராசியாக நல்ல முறையாக ஜெயிச்சு எனக்கு ஏதாவது இந்த மொண்டி பொம்பளைக்கு செய்யணும் உதவி.
ஐயோ, நீங்கள் பெருமைக்குரிய ஒரு பெண்மணியாக நான் உங்களை பார்க்குறேம்மா. நீங்கள் அப்படி சொல்லாதீங்க, சரியா? நீங்கள் தான் பெருமைக்குரியவங்க, மனசில் நல்ல எண்ணத்தோட பெருமையோடு இந்த மண்ணில் நிற்கக்கூடியவங்க, சரிங்களா? தாண்டி வரணுங்களா?
ஆமாம் சார்.
நீங்கள் உங்கள் மனசில் ஊனம் இல்லைனாவே ஊனம் இல்லைன்னு தான் அர்த்தம். நான் அப்படி தான் பார்ப்பேன், இன்றைக்கும் இல்லை. சரிங்களா? நீங்கள் வந்து கலங்காதீங்க, நான் வருவேன், உங்களோட நிற்பேன். சரிங்களா? ஒன்றும் இல்லை. நேற்று கூட வந்து எனக்கு தெரியும், அங்கே போராட்டம் பண்ணாங்க, அடைச்சி வச்சுட்டாங்க, உங்களுக்கு தெரியும். நீங்கள் போயிருப்பீங்களா என்னன்னு தெரியல, நீங்கள் போகலை.
நான் போகல.
ஆனால் நம்ம மாற்றுத்திறனாளிகளுக்கு அங்கே ஒரு சிக்கல்னு சொல்லி அடைச்சி வச்சு போராடினாங்க, அது எனக்கு தெரியும். அதனால் அதெல்லாம் நான் உள்வாங்கி தான் இருக்கேன், கவலைப்படாமல் இருக்கேன். சரிங்களா? ரொம்ப மகிழ்ச்சி. சரி, வரேங்க. அவ்வளோதானுங்களா?
நமக்கு போ நமக்குன்னு நமக்குன்ட்டாங்க.
நான் தான் வேட்பாளர் மாக்கி சீதாலட்சுமி. ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு சீமான் அண்ணன் கட்சி பேச்செல்லாம் கேட்டிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். மைக் சின்னம் மறக்காமல் ஒரு வாய்ப்பு கொடுங்க. இந்த வாய்ப்பு தான் ஒரு மாற்றத்தை கொண்டு வரும். இருக்காங்களா? வச்சுட்டு வந்துடுறேண்ணா. அம்மா நல்லா இருக்கிறீங்களா? ஓட்டை போட்டு விட்ருங்க. மைக் சின்னத்துக்கு ஓட்டு போட சொல்லுங்க. வரையா தங்கம், எங்கூட வா, எங்கூட வரையா?
போட்டுறேங்க போட்டுறேங்க ஆண்டின்னு சொல்லு.
வரலையா? சரி சரி கண்ணு, ஒரு வாய்ப்பு கொடுங்க.
போட்டுடலாங்க.
மைக் சின்னம். ஆ வரேன்.
இல்லை, எங்களுக்கு தான் போடுவோம்.
சரி, ரொம்ப மகிழ்ச்சிங்க. தம்பி வரேங்க. மைக்
ஐயா மறந்துடாதீங்க, மாத்தி போடுங்க, கண்டிப்பா மாற்றங்கள் வரும்.
அம்மா ஒரு முறை மைக் சின்னத்துக்கு போடுங்க. இன்னொரு 15 நாளில் வேலை செய்ய வந்துடுவேன் நான். சரிங்களா? ஆ, சில செயல் திட்டங்களோடு இருக்கோம், வாய்ப்பு கொடுங்க. சரி, போயிட்டு வரேங்க. இங்கே பாருங்கம்மா, வேற ஒன்றுமே நான் சொல்லலை. இங்கே பாருங்க, சாக்கடை வீடு குடியிருக்கிறீங்க. இப்போ இந்த சாக்கடை தேங்கி நின்றுட்டா எவ்வளோ ஒரு கொடுமையில் இருக்கிறோம். இந்த நிலைமையில் நான் உங்கள்கிட்ட வாக்கு கேட்க வரனேன்னு எனக்கு வேதனையாக இருக்குது. அதுதான் ரொம்ப வருத்தம். எங்கே ஒரு பக்கம் இல்லைங்க, எல்லா சாக்கடைகளும் நம்பி நிற்கிது. அப்போ இதைவாது ஒரு மாற்றி காட்டுறது பொய் சொல்லுங்க. பாருங்க, நமக்கே தெரியுது இல்லை. அப்போ இது வரைக்கும் இருந்தவங்க செஞ்சிருந்தா நான் எதுக்குமா இங்கே வரணும்? ஆ, அதனால மாற்றி போடுங்க. போட்டவங்களுக்கே திரும்பி போட்டோம். ஆளுங்கட்சியே ஜெயிக்குங்கிற உளவியலை மாற்றி ஒரு முறை நாம் தமிழர் கட்சி சீமானுக்கு போட்டு பார்ப்போம்னு சொல்லுங்க. அவர் எப்படி பேசுறாரோ அதே போல மாற்றம் இருக்கு. இந்த சாக்கடையா சுத்தமாகுங்க.
சரி.
போயிட்டு வரேங்கம்மா. அக்கா, ரொம்ப எல்லா பக்கம் பார்த்ததை விட இந்த இடம் ரொம்ப மனசுக்கு வேதனையா இருக்கு. இந்த இடத்துல வந்து நான் உங்கள்கிட்ட வாக்கு கேட்கறது எனக்கு அதை விட வேதனையா இருக்கு. இப்போ இதை மாற்றியே தீரணும் அப்படின்னா அந்த அதிகாரம் உங்கள்கிட்ட இருக்கு, வாக்குங்கிற அதிகாரம். அதை சிந்திச்சு போடுங்க. இதுவரைக்கும் இருந்தவங்க இப்படி வச்சிருக்காங்க. நாம் தமிழர் கட்சிக்கு ஒரு முறை வாக்கு செலுத்தி பார்ப்போம். மைக் சின்னத்துக்குன்னு போடுங்க, மாற்றம் பிறக்கும். அதிகபட்சம் 20 நாள்ல அது மாறும். சரிங்களா? போயிட்டு வரேங்கம்மா.
இந்த சாக்கடை நான் பார்த்த எல்லா ஊரை விட இது ரொம்ப கொடுமையா இருக்கு, ரொம்ப வேதனையா இருக்கு. இதை மாற்றுறதுக்காக நீங்க ஒரு தடவை மைக் சின்னத்துக்கு ஓட்டு போடுங்க, எனக்கு அதுதான். சரிங்களா? வீட்டில் அவர் வந்தாலும் கேட்டதா சொல்லுங்க.
எப்படிங்க?
நல்லா இருக்கீங்களா? நாங்களை பார்த்து வந்து சாப்பிடுங்க. நான் உங்களை தொந்தரவு பண்ணல. நான் இது வரைக்கும் பார்த்ததை விட சாக்கடை நம்பி ரொம்ப கொடுமையா இருக்கிறது இந்த பகுதி தான். நான் எல்லா ஊர்லயும் பார்க்குறேன், கொஞ்சம் சாக்கடை வந்து வலியாம கொஞ்சம் கீழே இருக்கும். இது ரொம்ப அக்கா அக்கா சாப்பிடுங்க, கை கழுவ கூடாது. அக்கா அக்கா சாப்பிடுங்க, நீங்க தொடர்ந்து சாப்பிடுங்க. உங்களை வேற தொந்தரவு பண்ணிட்டேன்னு நினைக்கிறேன்.
எல்லாமே இதுதான் போடுவோம்.
எனக்கு வந்து எல்லா பக்கம் விட இது ரொம்ப மனசுக்கு வலிக்குது. இங்க வந்து உங்கள்கிட்ட வாக்கு கேட்கறதுக்கு அப்படி ஒரு சூழல் நானே புரிஞ்சுட்டேன். நீங்க சொல்லணும்னே இல்லை, மாற்றி காட்டுவோம். அந்த ஆயுதத்தை எடுங்க, நீங்க மைக் சின்னத்துக்கு போடுங்க, வாக்குங்கிற ஆயுதத்தை வச்சு. சரிங்களா? உறுதியாக வர, கவலைப்படாம இருங்க, சாப்பிடுங்க நினைப்பேன்.
நீங்கள் தான் ஜெயிக்கிறீங்க.
ரொம்ப சந்தோஷங்க்கா. ஏன்னா உங்களோட அந்த நம்பி ஆழ்ந்த ஒரு சொல் இருக்கு பார்த்தீங்களா, அது நடக்கும். எனக்கு தெரியும். எந்த சுயநலம் இல்லாமல் நீங்கள் சொல்றீங்க பார்த்தீங்களா, அது பலிக்கும். இயற்கைக்கு அந்த பேர் ஆற்றல் உண்டு.
தம்பிக்கிட்ட ஒரு ஊன்னு ஒரு குரல் கொடுங்க, உடனே செஞ்சு முடிச்சிருவோம்.
சரி, போயிட்டு வரேங்க.
எனக்கு தெரியுங்க, நம்ம பையன் தானே, நம்ம பையன் தானே.
சரி,
ஆனா உங்களுடைய
நீங்கள் தான் இந்த
ஆமாம்,
மதிப்புமிக்க வாக்கை மட்டும் அந்த 2ஆம் நம்பர் பட்டன்ல உள்ள மைக் சின்னத்துல போட்டுருங்க.
தொகுதியில், ஈரோடு தொகுதியில் நீங்கள் தான் வருவீங்க.
சரி சரி சரி, போயிட்டு வரேன்.
ஆமாம், சந்தோஷம், போயிட்டு வாங்க. தம்பிக்கு தெரியும்ல?
போயிட்டு வரேன்.
ம், தெரியும்.
தமிழனுக்கு தெரியும்ல, அதனால. வணக்கம் கண்ணு, நல்லா இருக்கியாடா? என்ன தங்கம்? அம்மாவை அப்பாவை மைக் சின்னத்துக்கு இங்கே பாருங்க, மைக் சின்னத்துக்கு போட சொல்லுங்க. சரியா? எதுக்கு? அந்த சின்னத்துக்கு அது சொல்கிறாங்க. சரி அம்மா, ஒரு வாய்ப்பு கொடுங்க. வேணுமா? அந்த சின்னத்தை தான் போடணும். சரி அம்மா வரேங்க, கண்ணு வரேன்டா. இருக்கீங்களா? ஒரு வாய்ப்பு கொடுங்க. தம்பி இருக்கேன்னா இப்போ நான் சொல்ல வேண்டியது. மாமா மைக் சின்னம் நீங்கள் மற்றவங்களுக்கு தோணு சொல்லுங்க, அப்பா அம்மாட்ட சொல்லுங்க, பார்ப்போம்.
மறந்துடாதீங்க, மைக் சின்னம்.
இந்த ஊரையே நீங்க 3 பேரும் மாத்திடுறீங்க,
சரிங்க
4 வருஷம் போயிடுச்சு, இன்னும் ஒரு வருஷம் போடுங்க, மாற்றம் வரும்.
சரியா?
சரிங்க, வரோம். ஞானபுரம் பகுதியைச் சார்ந்த நான் பேரன்பு கொண்டு நேசிக்கின்ற என் பாசத்துக்குரிய சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் தமிழர் கட்சியினுடைய வேட்பாளராக அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் உங்களுடைய மகள் சீதாலட்சுமி ஐயா என்னை இந்த அரசியல் களத்திலே நிறுத்தி இருக்கின்றார். மாற்றம் என்பது சொல்லல்ல, செயல், செயல்படுத்தி காட்ட வேண்டும் என்ற உறுதியோடு தான் நான் இந்த களத்திலே நிற்கின்றேன். ஈரோட்டு மண்ணிலே ஆசிரியராக 13 ஆண்டுகள் வேலை செய்த என்னை இந்த அரசியல் களத்திலே நிறுத்தி இருப்பது எதற்காக? அரசியல் என்பது முழுக்க முழுக்க மக்களுக்கு செய்கின்ற சேவை. அது தற்போது தேவை என்பதனால் நான் இந்த களத்தில் உறுதியேற்று நான் நிற்கின்றேன், செல்கின்றேன். 1.5 ஆண்டுகளில் அடிப்படை தேவைகளை நிறைவேற்றி கொடுப்பேன். சாலை வசதி, சாக்கடை வசதி, தூய குடிநீர், இதெல்லாம் செய்ய முடியுங்கிற நம்பிக்கையோடு தான் அந்த களத்தில் நிற்கிறேன். ஒரு வாய்ப்பு கொடுங்க. மருத்துவமனைகள்ல மருத்துவர்கள் இல்ல, மருத்துவ கருவிகள் இல்ல, கல்விக்கூடங்கள்ல ஆசிரியர்கள் இல்ல. நீங்க ஓடி ஓடி எதுக்காக போறோம்னே தெரியாத அளவுக்கு மக்களை வந்து உளவியலாக பாதித்து தான் ஓடிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்ல, விலைவாசி அதிகமாக உயர்ந்து போச்சு, மின் கட்டணம் உயர்ந்து போச்சு, வரி எதுக்கெடுத்தாலும். இப்ப இதெல்லாம் யார் மாற்றுறதுங்கிற கேள்வி வருது. இதுவரை இருந்தவர்கள், நீங்கள் வாக்கு செலுத்தியவர்கள் இதுவரை செய்திருந்தால் பல வேலைகளை செய்திருக்கலாம். உண்மையில் நான் இந்த களத்திற்கு வந்திருக்க மாட்டேன். வகுப்பில் ஆசிரியராகவே பணி செய்து கொண்டு சென்றிருப்பேன். ஆனால் காலம், இயற்கை தனக்கான அழிவு நேரும் பொழுது சில ஆற்றல்களை புதுப்பிக்கும். அப்படித்தான் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களும் இந்த களத்திற்கு வந்தது. அண்ணன் சீமான் அவருடைய கரங்களை வலிமைப்படுத்துவதற்காகத்தான் இங்க புலிக்கொடி ஏந்தி உங்கள் பிள்ளைகள் தான், இதான் தமிழன் தம்பி இருக்காப்புல, உங்களுடைய வயிற்று பிள்ளைகள் தான் இந்த களத்துல நிக்கிறோம். எதற்காக மாற்றம் வரணும்? அரசியல் என்பது முழுக்க முழுக்க மக்களுக்கு செய்கின்ற சேவை. அந்த அதிகாரம் வந்து எளிய மக்களுக்காக இருக்கணுங்கிறதுனால இந்த களத்தில் நிக்கிறேன். வரிசை எண் 2 இருக்கக்கூடிய மைக் சின்னம், ஒளிவாங்கி சின்னம், மக்களின் வழிதாங்கி நிற்கும் ஒளிவாங்கிக்கு ஒரு வாய்ப்பு கொடுங்க. ஒன்று மட்டும்தான் உங்கள்கிட்ட கேட்பேன். ஒரு சேலை எடுக்க போறோம்னா ஒரு சேலை பிடிச்சிருந்தாலும் கடையில இருக்கக்கூடிய அத்தனை சேலையும் பார்த்த பிறகுதான் தேர்ந்தெடுப்போம். ஒரு கிலோ தக்காளி வாங்கணும்னா கூட நம்ம 10 பழத்தை திருப்பி திருப்பி பார்த்து வீட்டுக்கு கொண்டு வந்தால் அழுகி போனால் கடைக்காரன் போய் சண்டை போடுவோம். இப்ப நான் அதான் சொல்றேன், ஒரு வேட்பாளரை நீங்கள் தேர்வு செய்யும் பொழுது எப்படிப்பட்ட வேட்பாளர், இந்த மண்ணுக்கானவரா, மக்களினுடைய சிக்கலை தீர்க்கின்ற தைரியம் அவருக்கு இருக்கிறதா, இந்த மண்ணின் சிக்கலை மக்களினுடைய தேவையை சட்டமன்றத்தில் ஓங்கி குரல் கொடுக்கின்ற ஆற்றல் மிக்கவரா என்று சிந்தித்து பார்த்து வாக்களியுங்கள். தனித்து நிற்கின்ற ஒரே கட்சி நாம் தமிழர் கட்சி, அண்ணன் செந்தமிழன் சீமான் கட்சி. அது உங்கள் கட்சி. யாரோடும் எவரோடும் எப்போதும் கூட்டணி இல்லை. ஆனால் மண்ணையும் மக்களையும் நம்பி தொடர்ச்சியாக தனித்து இந்த களத்தில் நிற்கிறோம். நீங்க தான் வெல்ல வைக்கணும். அந்த அதிகாரத்தை எங்களுக்கு கொடுப்பதற்கான ஆயுதம் வாக்கு என்ற ஆயுதமாக உங்கள்கிட்ட இருக்குது. ஒரு முறை வாய்ப்பு கொடுங்கள். கோடிக்கணக்கில் பணத்தை வைத்திருப்பவர்கள் தான் அரசியல் செய்ய முடியும் என்ற நிலையை மாற்றி எளியவர்கள் இந்த களத்தில் ஒரு தூய அரசியலை படைக்க முடியும் என்ற